Astro Bhakti channel நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம கடந்த காலகட்டங்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க சனி வக்ர பலன்கள் பார்த்தோம். வக்ர பலன்கள் இப்போ இந்த வக்ரம் அவர் முடிய போகிற காலகட்டம் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பார்க்கலாமா? நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது 4ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்திலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு. அவர் பலம் பெறுறது எதில் பெறாரு அப்படின்னாட்டாக்க அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ரகதி நிவர்த்தி அடைகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பலம் பெறுறது. சனி பகவான் ஆயுள்காரகனான சனி பகவான் பலம் இழந்தாரு. அப்போ அந்த பலம் இழந்ததை முடிச்சிட்டு பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சொல்லுவாங்க. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுறது ரெண்டு பேர் தான். ஒன்று எம்பெருமான் ஆஞ்சநேயர், இன்னொன்று எம்பெருமான் விநாயகர். இவங்க ரெண்டு பேர் தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆனானப்பட்ட நலச்சக்கரவர்த்தியையே 7.5 வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த எம்பெருமான் சனி பெருமான். அதே போல் சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா யாரும் தடுக்க முடியாது. அதே போல் சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருனாலும் யாராலையும் தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 120 நாளைக்கு மேலே வக்ரம் அடைஞ்சு பலம் இழந்து போயிட்டாரு. வக்ரம் இழந்து பலம் இழந்துட்டு அவர் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றது வருகின்ற 4/11/2024 அவர் கும்பராசியில ஆட்சி பெற்ற சனியா சதயம் 3ஆம் நட்சத்திரத்தில் இருக்காரு. இப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படின்றத பார்ப்போம். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார், பார்த்த இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம். பட் ஒவ்வொருத்தருக்கும் சனி யோகராக இருப்பார், ஒவ்வொருத்தருக்கும் சனி பாதகராக இருப்பார். அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா? அன்பான தனுர் ராசி அன்பர்களே, குருவை அதிபதியாக கொண்ட தனுர் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து மறைவுஸ்தானத்தில் இருக்கிறார். அதே போல் சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். எந்த முயற்சி எடுத்தாலும் நமக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிம்போம். எப்பொழுதுமே முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சிக்க தோற்கக்கூடாது. முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது அப்படின்ற இடத்துல தனுராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார்.
எந்த முயற்சி எடுத்தாலும் நம்ம கஜினி முகமது மாதிரி, கஜினி முகமது சோமநாதபுரத்தின் மீது 18 முறை படையெடுத்தான். ஆனால் 18 முறையில் 17 முறை தோல்வி பெற்றான், 18வது முறை வெற்றி பெற்றான். அப்போ நம்மளுடைய முயற்சி எல்லாமே ஜெயமாகும் அப்படின்றது ஒன்றும் இல்லை. ஒன்று, அந்த தனுராசியை சேர்ந்த அன்பர்களை பொறுத்தளவுக்கு சிஏ படிப்பு, அதாவது பட்டய கணக்கர் படிப்பு படிக்கணும்னு நினச்சிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள். சிஏவை பொறுத்தளவுக்கு நல்ல மார்க் வாங்கணும், அக்ரிகேட் வாங்கணும், அது எல்லாமே இந்த தனுராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா, ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். அதே போல் தனுராசி சேர்ந்த வியாபாரிகள் அப்படின்னாக்க தன்னுடைய பொருட்களை தயாரித்து உற்பத்தி பண்ணி வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பொருளோடைய இது பாதி, தன்னுடைய வாயுஜாலம் பாதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு மூணாம் இடத்துல சனீஸ்வர பகவான் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானாக இருக்கிறதுனால இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் போன்ற தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சனி வக்ர நிவர்த்தியான காலகட்டங்கள் யோகமான காலகட்டம்னு சொல்லலாமா, யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். அதே போல் நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. நாலாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் வண்டி வாகனங்களுக்கு அதிபதி, அதே போல் மாத்ருக்கு அதிபதி. மாத்ருக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் உடலில் உபாதைகள் இருந்துச்சு, அதனால் பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பொருளாதார விரயங்கள் அத்தனையுமே இன்னி காலகட்டங்களில் சனி வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஏழரை சனி இப்போ தான் உங்களுக்கு விலகிடுச்சு. இனி இது ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டம்னு சொல்லணும். சனி பகவானுடைய விசேஷமான பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடமான மேஷத்தை பார்க்குறார். சனி பகவான் பார்த்துக்கும் பொழுது நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு, வம்சமிருத்தி கிடைக்காத தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஆறாம் இடம் குரு பகவான் அப்படின்றது அடிமை தொழில் அப்படிம்போம். நீண்ட நாட்களாக தனுராசியை சேர்ந்தவங்க படிச்சுட்டு படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு ஏக்கத்தில் இருந்தாங்க. இந்த ஏக்கத்தில் இருந்தவங்க அத்தனை பேருக்குமே சனி வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது கண்டிப்பாக உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பாருன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுக்கு 10ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனுர் ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கேது பகவான் அப்படின்றது ஞானக்காரகன் அப்படிம்போம். ஞானக்காரகன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இதுவரையில் தொழிலில் இருந்த முடக்கமும் சுணக்கமும் விலகும். இந்த சுக்கிரன் தொடர்புடைய சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் இவங்களுக்கு எல்லாருக்குமே கடந்த காலகட்டங்களில் தனுராசி சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளும் பார்த்தோம்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் கிடைக்கும். அதன் மூலிமா பல மடங்கு வருமானம் வாங்கிட்டு இதுவரையிலும் கடன் பெற்று கடனில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அத்தனை நண்பர்களுக்கும் தனுராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு வாங்கிய கடன் அத்தனையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக கஷேத்ராடம் போகணும்னு நினைக்கக்கூடியவங்க, அதாவது காசி, கயா, அயோத்தி, பத்ரிநாத், கேதார்நாத் போன்ற சார்தாம் போன்ற தீர்த்த யாத்திரைகள் போகணும்னு நினைக்கக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் க்ஷேத்ராடம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக அதிகம் சொல்லலாம். இதை தவிர இந்த தனுர் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப நாளாக நான் ஒன்று கொடுத்தனத்திலேயே கொடுத்துன்னு இருந்தேன். அங்கே இருக்கிறவங்க ஹவுஸ் ஓனரோட ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. 3 பேருக்கு மேலே இருக்கக்கூடாது, 4 பேருக்கு மேலே இருக்கக்கூடாது, 10 மணிக்கு மேலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்த அத்தனை தனுர் ராசி என்பவர்களுக்கும் சொந்த இடம் அமைஞ்சு அதில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பிளாட் என்ற அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க தனுராசியை சேர்ந்தவங்க, நம்மளும் எப்போ தான் வண்டியில் போகிறது அப்படின்னு சைக்கிளில் போகக்கூடிய தனுராசி என்பவர்களுக்கு 2 சக்கர வாகனத்தில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 2 சக்கர வாகனத்தில் போகக்கூடிய என்பவர்களுக்கு காரில் போகக்கூடிய வாய்ப்புகள், காரை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காரில் போயிட்டு இருந்தவங்க லேவிஷ் காரான சேடன் கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ராகு அப்படின்றது பிரம்மாண்டம் கம்யூனிகேஷன் துறை 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் துறையை சேர்ந்த இந்த ரிலையன்ஸ், ஏர்டெல், BSNL போன்ற துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு இதுவரையிலும் அவங்களுக்கு உண்டான ரெகக்னைஸ் கிடைக்காம இருந்துச்சு. நமக்கு ரெகக்னைஸ்னால் என்ன? பதவி உயர்வு, பணவரவு, இதெல்லாம் கிடைக்காம இருந்துச்சு. இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டுன்னு சொல்லலாமா? உண்டுன்னு சொல்லலாம். அடுத்தது பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க 6ல் எதில் 8ல் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். செவ்வாய் பொறுத்தளவுக்கு நிலக்காரகன் அப்படின்னு பேர். இதுவரையிலும் நிலம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதே போல் இந்த தனுராசியை சேர்ந்த படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 4ஆம் இடம்ன்றது லோயர் எஜுகேஷன். லோயர் எஜுகேஷனில் இதுவரையிலும் தடங்கல்களும் தாமதங்களும் இருந்துகிட்டு இருந்துச்சு. என்ன விதமான தடங்கள் தாமதம் இருந்துச்சு அப்படின்னாக்க, முயற்சி செய்தாலும் அங்கே எக்ஸாம் பேப்பரில் போகும்போது பிளாங்காக இருக்கும், ஞாபக மறதியாக இருக்கும். அப்போ இந்த ஞாபக மறதி அத்தனையும் முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக மிக மிக அதிகம்னு சொல்லலாம். அடுத்தது இந்த தனுர் ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு 6ல் குரு இருக்கிறதுனாலையும் 6ல் இருக்கிற குரு உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணுன்னு முயற்சி செய்யக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்குண்டான தனம், பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். மேற்கல்விக்காக பொறுத்தவங்களுக்கு உண்டான விசா, PR, அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ஸ், கிரீன் கார்டு போன்ற அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தனுராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்போ இந்த தனுராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டம் சொல்லலாம். ஆனாலும் கடந்த 7.5 வருஷமாக படாத பாடுபட்டுட்டு இருந்ததுனாலையும் 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் சொல்லக்கூடிய சொல் அத்தனையுமே உங்களுடைய நட்பு வட்டாரத்திலையும் சரி, உங்களுடைய எதிரி வட்டாரத்திலையும் சரி, தப்பாக புரிந்து கொள்ளப்படும். ஏன்னா 3ல் சனி இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். அப்போ தவறுதலாக புரிந்து கொள்ளப்படுறதுனால யாருக்கும் வாக்குறுதி கொடுக்குறத தவிர்ப்பது நல்லது. யாருக்கிட்டையும் ஆர்குமெண்ட் டிபேட் பண்ணுறதை தவிர்ப்பது நல்லது. யாருக்கும் ஜாமீன் ஜவாப் போடுறதை தவிர்ப்பதும் நல்லதாக, கண்டிப்பாக நல்லதுன்னே சொல்லலாம். ஸோ இந்த பொறுத்தளவுக்கு தனுர் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள் யோகமாக இருக்கும். ஆனாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன், பிரணவநாதன் சரியில்லை அப்படின்னாக்க சிக்கல்களை உண்டாக்கும். அப்போ சிக்கல்களை உண்டாக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போயாச்சு அப்படிங்கிற பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணி சரணாகதி அடையணும். சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது ஆஞ்சநேய பகவான். ஆஞ்சநேய பகவானை பொறுத்தளவுக்கு நாமக்கல்ல இருக்கிற ஆஞ்சநேயருக்கு ஒரு இந்த சனி அடுத்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது 26 மார்ச் 2026, அதுக்குள்ளே ஒரு முறை போயிட்டு நாமக்கல்ல உள்ள ஆஞ்சநேய பகவானுக்கு வடைமாலை சாத்திட்டு வந்தீங்கன்னாக்க வருகின்ற பிரச்சனைகள் அத்தனையும் விலகும். சாமி அவ்வளோ தூரம் போக முடியாது, வடமாலை சாத்துறதுக்கு என்கிட்ட அவ்வளோ தூரம் பொருளாதாரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் உங்களோட சனி பகவானுடைய காயத்ரி ஒன்று சொல்கிறேன். அந்த காயத்ரியை டெய்லி 54 முறை சொல்லிட்டு வாங்க அடுத்த சனி பயிற்சி வரையிலும். அதாவது ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை டெய்லி 56 முறை சொல்லிட்டு வாங்க. இதை தவிர வீட்டில் டெய்லி சமைச்ச விட்டு சூடு சாதத்தை காகத்துக்கு வச்சுட்டு வந்தீங்கன்னாலும் வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சரணாகதி அடையும் போது விலகுமா? விலகும். தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர காலகட்டங்கள் முடிந்து sani vakra nivirththi ஆகக்கூடிய காலகட்டங்கள் அமோகமான காலம்னு சொல்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.